சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கணேஷ் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் கொடுத்தாரு. என்னுடைய நண்பர், அமெரிக்காவுக்கு போனால் நான் அவரோட இருப்பேன். ஒரு நாலாயிரம் கோடிக்கு அதிபதி. கோபிநாத் தான் இன்டர்வியூ பண்ணார், போட்டு பாருங்க. அதில் என்ன சொல்கிறார் தெரியுமா அவரு? என்னென்னலாம் நீங்கள் வந்து மிகப்பெரிய பாஸ்வேர்டுன்னு வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் உடைச்சாச்சு சாருங்கிறார். எல்லாத்தையும் உடைச்சாச்சு இப்படிங்கிறதுக்குள்ள. எப்படி தெரியுமா அது? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களை ஏஐ யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்ல. இருபது பேரை ஒரு இன்டர்வியூக்கு கூப்பிட்றாங்க. கம்ப்யூட்டர் இருக்கிற ரூமுக்குள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நடந்ததுங்க, ஒரு டாப்பிக்கை கொடுத்து அந்த டாப்பிக்கில் ஒரு கட்டுரை எழுதணும், இருபது நிமிஷம். யார் நல்ல கட்டுரை எழுதுறாங்களோ அவங்களுக்கு வேலை. ஒருத்தர் ரெண்டு நிமிஷத்தில் வெளியில் வந்துட்டான். ஒருத்தன் பத்து பதினஞ்சு நிமிஷம் மாற்றி மாற்றி எழுதி இருபது நிமிஷம் கழிச்சு எல்லாரும் வெளியில் வர்றான். இருபது பேரையும் கூப்பிட்றாங்க. இந்த ரெண்டு நிமிஷத்தில் வெளியில் வந்தவனை கூப்பிட்டு எப்படா அனுப்பிச்ச இவ்வளோ அற்புதமான கட்டுரைன்னு கேட்குறாங்க. அது என்ன சார், சேட் ஜிபிடியில் சொன்னால் அது எழுதி கொடுத்துருச்சு, அதை அப்படியே வந்து டீப் சீக்லையும் ஜெமினைலையும் வந்து வெரிஃபை பண்ண அது இன்னும் நல்லா பண்ணி கொடுத்துருச்சு, அதை இமெயிலில் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் சார். நீ தாண்டா எனக்கு வேணும்னு வேலைக்கு எடுத்துக்கிட்டான். ஆச்சரியம். பாக்கி பேருக்கெல்லாம் என்ன சார், நான் தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தஞ்சு வாங்கியிருக்கேன், அவன் தொண்ணூறு தான் வாங்கியிருக்கான். ஒரு தரமான கட்டுரையை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் எனக்கு கொடுக்க முடியுமோ அவன் தான் எனக்கு வேலைக்கு வேணும். நீ தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கிட்டு இதை யூஸ் பண்ண தெரிலன்னா இனிமேல் நீ எதுக்கு? இப்போ நான் சொன்னது உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சா? மேடம் ஏன் இதை சொல்ல சொன்னாங்கன்னு தெரிஞ்சிருச்சா? சரி, இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் காக்னிசன்ட் டெக்னாலஜிலேருந்து பேசணும்னு ஒரு அம்மா பேசி டேட் கேட்டாங்க. என்னம்மா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். அதை ஏன் சார் கேட்குறீங்க, என்னம்மா உங்களுக்கு வந்து என்ன பேச சொல்கிறீங்க, திருநெல்வேலியில் அல்வா விற்க சொல்கிறீங்களேன்னு. நீங்கள் வாங்க சார், வந்து பேசணும் சார். என்னம்மா நடக்குதுன்னு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அஜென்டிக் ஏஐ, அஜென்டிக் ஏஐ கோடுன்னு வந்துருச்சு சார். இருபது பேர் என் டீமில், நான் தான் டீம் லீடர். ஒரு மாதமாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். எல்லாரையும் சுற்றி உட்கார வச்சு இந்த ப்ரோக்ராமை பண்ண சொல்லி அந்த சாட் ஜிபிடிட்ட அஜென்டிக் கோடு வழியாக அதை செய்ய சொல்லி கேட்குறாங்க. சார் நாற்பது செகண்டில், நாற்பது நிமிஷமாக நாற்பது செகண்டான்னு கேட்டேன். சார் நாற்பது செகண்டில் இருபது பேர் ஒரு மாதம் என்ன செஞ்சோமோ அதை அது போட்டு கொடுத்துருச்சு சார். உங்களுக்குலாம் ஏன்டா வேலைன்னு கேட்குறான் சார். எதுக்கு தெண்டை சம்பளம்னு கேட்குறான் சார். அப்போ யாருக்கு வேலை? இதை யூஸ் பண்ண தெரிஞ்சவனுக்கு தான் வேலைங்க. யோசித்து பாருங்க. இப்போ ஏன் உங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ண தெரியணும்? அகாடமிக் கேரியரில் மார்க் இருந்தால் நீங்கள் வந்து உள்ளே போகலாம் இன்டர்வியூக்கு. போகிற இன்டர்வியூவில் நீ செலெக்ஷன் ஆகணும்னா ஆர்டிஃபி என்ன படித்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீ எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத வச்சு தான் உனக்கு வேலை. இப்படி போய் கொண்டிருக்கிறது இந்த உலகம். இதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இல்லாவிட்டால் இந்த உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும் உள்ள பிள்ளைகளோடு உங்களால் எப்படி போட்டி போட முடியும்? சரி, டிஜிட்டலில் எதுவுமே சீக்கிரட் இல்லை. நிஜ உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள என்னவெல்லாம் செய்வீர்களோ, இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள அத்துணை முன்னெச்சரிக்கையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த செல்போனில். ஏன் செல்போனில் எதெல்லாம் படம் பிடிக்கக்கூடாதோ அதெல்லாம் படம் பிடிச்சி கல்லூரி நாட்களில் ஒன்று வச்சுக்கோங்க. கல்லூரியில் உள்ள மாணவர்களுக்கு சொல்கிறேன், இங்கே வந்திருக்கிறதுனால அதை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. கல்லூரிகள் என்பது கல்வி கற்பதற்கான இடமே ஒழிய காதலிப்பதற்கான இடம் அல்ல என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட அந்த பிள்ளைங்க அதிகமாக கைதட்டுது பாருங்க. இதை ஏன் சொல்கிறேன் தெரியுமா? சும்மாலாம் சொல்லலை. ரெண்டு பேர் சேர்ந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி செல்ஃபியாக எடுத்து தள்ளுறான். கடைசியில் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டான். இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டான். இவ்வளவையும் நான் யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு பயமுறுத்தி பிளாக்மெயில் பண்ணுறான். பூ ஒன்று புயலானதுங்கிற மாதிரி அந்த பொண்ணை கொதித்து எழுந்து பெரிய கதை அது. சொன்னா அசந்து போயிடுவீங்க, சொல்ல வேண்டாம். முன்னாடி ஜாக்கிரதையாக எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்குங்க. அதே மாதிரி இந்த பெண் பிள்ளைகளுக்கு இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் பெண் பிள்ளைகள் ஆண்களை விட அவுட் நம்பர்டாக இருக்கீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய தகுதி எவ்வளவு பெரியது என்பதை தயவு செய்து ஒரு பெண்ணாகிய அருளரசி அவர்கள் ஏற்பாடு பண்ண இந்த கூட்டத்தில் இந்த இடத்துல பதிவு செய்யணும்னு விரும்புகிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்றார். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவினை கெடுத்தார். யார் சொல்றா? பாரதி. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், பெண்ணடிமை தீர்வு மட்டும் பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே. அறிவு கொண்ட மனித உயிர்களை அடிமையாக்க நினைப்பவர் பித்தராம். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்றெண்ணினோர் மாய்ந்து விட்டார். வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்கும். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காணாம். யோசிச்சு பாருங்க. அதை விட வள்ளுவர் சொன்னார் பாருங்க, பெண்ணில் பெருந்தக்க யாவுல என்று ஒரு கேள்வியை அறத்துப்பாலிலே எழுப்பிய வள்ளுவர் பெண்ணே பெருமையுடைத்து என்று பொருட்பாலிலே பதில் சொல்லி, பெண்ணில் பெருந்தக்கது இல் என்று காமத்துப்பாலிலே பெண்ணை விட பெருமையானது உலகத்தில் இல்லடான்ட்டான். சொன்னது யார்? திருவள்ளுவர். உரைநடையில பாரதி எழுதுறாரு, பெண் என்பவள் குருட்டு ஆண் தனத்தால் தொட்டுணர முடியாத அற்புத யானை, கண்டுணர முடியாத பேரொளி, அதனால் யாதுமாகி நின்றாய் காளி என்று உலகத்தில் எல்லாமாக நிற்பவள் பெண்தான். சொல்றது யாரு? பாரதி. இதெல்லாம் ஒருபடி மேலே போய் சங்க இலக்கிய பாட்டு ஒன்று சொல்லுது. தமிழ் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, அதனால சொல்றேன். உங்களுடைய பெருமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இந்த இடத்துல இன்னொன்று சொல்லிடுறேன். அத்தி மலரும் அருங்காக்கை வெண்ணிறமும் கத்து புனல் மீன்பதமும் கண்டாலும் பித்தரே காணார் தெரியல் கடவுளரும் காண்பரோ மானார் விழியார் மனம். என்ன அர்த்தம் தெரியுமா? எப்போவாவது பூக்கிற அத்தி பூவை பார்த்துடலாமா? வெள்ளை நிற காக்கையை பார்த்துடலாமா? நீர்ல மீன் நீந்தி போற அந்த தடத்தை பார்த்துடலாமா? ஆனா எதை பார்க்க முடியாதான்? இத மீன் நீர்ல நேந்து நீந்து போகுது இல்லையா, அதை தான் அதை கூட பார்த்துடலாமா? ஆனா எதை பார்க்க முடியாதான்? மான் போன்ற விழிகளை உடைய மங்கையர் பெண்களினுடைய மனதிலே என்ன இருக்கிறது என்பதை ஞானிகளுக்கும் தெரியாதான், கடவுளுக்கு கூட தெரியாதான். ஆனா நீ எல்லாம் என்ன நினைக்கிற, அவங்களுக்கு என்னடா தெரியும் நினைக்காதீங்க. பெரியவர்களும் சரி சிறியவர்களும் சரி, அவர்கள் மனதில் இருப்பதை நீ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன், பள்ளிக்கூடத்தில் பெற்றோர்கள் இங்கே இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன். இந்த பெண் பிள்ளைகளுக்கு பேட் டச் குட் டச் எல்லாம் நீங்கள் சொல்லி தர்றீங்களோ இல்லையோ, இந்த ஆம்பளை பசங்களுக்கு don't touch அப்படின்னு சொல்லி கொடுங்க. இங்கே பாருங்க, இதை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா எங்கேயாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குமா? எவ்வளவு சட்டம் போட்டு என்னங்க பண்ணுறது? இதை சொல்லிக் கொடுங்க. நாங்கள் இவங்களை போல உள்ள ஆண்கள் பூரா ஒழுங்கா இருந்தா எங்கேயாவது தப்பு நடக்குமா? அதை யார் செய்யறது? பெற்றோர்கள் தான் செய்யணும். நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, இப்போது இந்த பெண்ணினுடைய பெருமையை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஏன் சொன்னேன் தெரியுமா? Women are trying to prove that women can do what men can do. Women were not created to do what men can do. Women were created to do what men cannot do. ஆங்கிலமும் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. பெண்கள் ஆண்கள் செய்வதையெல்லாம் செய்வதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் உண்டாக்கப்பட்ட நோக்கம் ஆண்கள் செய்வதை பெண்களால் செய்ய முடியும் என்பதற்காக அல்ல, ஆண்களால் செய்ய முடியாததையும் பெண்களால் செய்ய முடியும் என்பதற்காக படைக்கப்பட்டவர்கள் பெண்கள். ஏன்னு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். ஜப்பான்ல பெண்ணினுடைய பெருமையை சொல்லுவதற்காக நிறைய பெண்கள் இருக்கீங்க. அங்க ஒரு பெரிய பாடத்திட்டத்திலே ஒரு பாடத்தை வைத்திருந்தார்கள். எனக்கு ஜப்பானிய மொழி தெரியாது, எனக்கு கொஞ்சம் அதை இங்கிலீஷில் சொல்லுங்கன்னு அதிர்ந்து போய்விட்டேன். எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஜப்பானிய நாடு இராணுவ ஆட்சியில் இருக்கும்போது இராணுவ உடை அணிந்த கொள்ளைக்காரர்கள் கூட்டம் கூட்டமாக உள்ளே வந்து கண்ணில் படுபவர்களை எல்லாம் வெட்டி சாய்த்து விட்டு, இராணுவம் அல்ல கொள்ளைக்காரர்கள் இராணுவ உடை அணிந்து கொண்டு கொள்ளையடிப்பதை வாழ்க்கையிலே சகஜமாக வைத்திருந்த ஒரு காலகட்டத்திலே ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டிருக்கின்றாள்.
கொள்ளைக்காரர்கள் குதிரையிலே வருகிறார்கள். சத்தம் கேட்டவுடன் எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த தாய் இரண்டு குழந்தையும் இடுப்பிலே வைத்துக் கொண்டு மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறாள். குதிரையினுடைய குளம்படி சத்தம் பின்னால் அருகாமையில் கேட்டவுடன் மூன்று பேரும் தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்த அந்த தாய் குமிஞ்ச ரெண்டு குழந்தையையும் முகத்தை பார்த்து அடையாளத்தை உறுதி பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தையை இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தையோட மறைவிடத்தை அடைகின்றாள். மறைவிடத்திலிருந்து திரும்பி பார்க்கின்றாள். இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்ன பின்னமாவதை பார்த்து மறைவிடத்திலிருந்தே கதறுகிறாள். பக்கத்தில் இருக்க பெரியவர் சத்தம் போடாதம்மா, உன் கஷ்டம் தெரியுது, இங்கே வந்துருவான் கொள்ளைக்காரங்கிறார். கொள்ளையர்கள் கொள்ளையடித்து விட்டு போன பிறகு ஒற்றை குழந்தையை கையிலே இறுக்கமாக பிடித்திருந்த அந்த தாய் இறந்து போன குழந்தையிடத்தில் வென்று கதறுகிறாள், பதறுகிறாள். எல்லாரும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. பெரியவர் கேட்கிறார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போல அல்லவா? அடையாளத்தை பார்த்துட்டு எப்படி ஒரு குழந்தையை இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தையை காப்பாற்ற உன்னால முடிஞ்சு? பெண்ணின் பெருமையை பற்றி அல்லவா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், ஆண்களால் முடியாததை பெண்கள் செய்வார்கள் என்று. அந்த பெண் சொன்னால், ஐயா, என்னுடைய குழந்தைக்கு சோறூட்டி கொண்டிருக்கும் போது என்னிடம் படிக்கின்ற பக்கத்து வீட்டு குழந்தையும் வந்துவிட்டது. பக்கத்து வீட்டு குழந்தைக்கு சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். என்னுடைய குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தை இரண்டையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. அடையாளத்தை பார்த்து நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் அடிப்படையில் நான் ஒரு தாய் என்று முடிக்கின்றார், ஒரு பெண் என்று முடிக்கின்றார். இதனால தான் பெண்கள் ஆண்களை விட உயர்ந்தவங்க. இன்றைக்கு என்ன நிலை தெரியுமா? படிக்க முடியாமல் இருந்த பெண்கள் உலகமயமாக்கலுக்கு பிறகு அடிமை சங்கிலியை அறுத்து எறிந்து உடைத்து கொண்டு வெளியிலே வந்து விட்டார்கள். முப்பத்தெட்டு பேர் ட்ரைனிங்கில் இருக்காங்க. டிஎஸ்பி ட்ரைனிங்கில் குரூப் ஒன் பாஸ் பண்ணி இருபத்தி ஏழு பேர் பெண்கள். என்ன பண்ணுறீங்க நீங்கள்லாம்? இருபத்தி ஏழு பேர் பெண்கள், முப்பத்தி எட்டில் இருபத்தி ஏழு பேர். நாற்பத்தி இரண்டு பேர் முதல் முறையாக இராணுவத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார்கள். பெண்கள் விமான ஓட்டிகளாக பார்த்திருப்பீர்கள். இப்போ கூட நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு பொண்ணு போய் எப்படி வந்து பாகிஸ்தானில் வந்து குண்டு போட்டுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக திரும்பி வந்துச்சுலாம் பார்த்துருப்பீங்க. இராணுவத்தை லீட் பண்ணி தரைப்படையிலே லெப்டினன்ட் கர்னல்ஸ் இது வரைக்கும் எடுத்ததில்லை. முதல் முறையாக என்டிஏ பாஸ் பண்ணி ரெண்டு வருஷம் கடுமையான பயிற்சி முடித்து இராணுவ தலைமைகிட்ட ஆர்டர் வாங்க போகும்போது பெண்கள் இது வரைக்கும் இராணுவத்தில் பணிபுரிஞ்சதில்லை, டெம்பரரி ஆர்டர் கொடுக்குறோம், ஆண்களுக்கு மட்டும் பர்மனெண்ட் ஆர்டர் கொடுக்குறோம், நீங்கள் வேலை பார்க்குறத பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் ஆர்டர் தர்றோன்னு என்ன பண்ணாங்க தெரியுமா? நாற்பத்தி ரெண்டு பேரும் ராத்திரியே நாற்பத்தி ரெண்டு பேரும் விமானத்தை பிடித்து டெல்லிக்கு போய் உச்சநீதிமன்ற கதவுகளை தட்டினார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி அதை முக்கியமான வழக்காக எடுத்துக்கிட்டு ஒரே மாதிரி பரீட்சை, ஒரே மாதிரி ட்ரைனிங். அடிப்படை உரிமையை பாதிக்கின்ற செயலை இராணுவ தலைமை செய்யக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் பர்மனன்ட் ஆர்டர் குடுறான்ட்டான். உடனே பர்மனன்ட் ஆர்டரை வாங்கிட்டு வந்து சேர்ந்து முதல்ல இருந்ததை விட சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க. ஆண்களை விட அற்புதமாக வேலை பார்க்கிறார்கள். பர்ஃபெக்ஷன். இத்துணை தகுதி நிறைந்தவர்கள் நீங்கள். நூற்றி நாற்பத்தோரு பேர் அமெரிக்காவில் யங் என்டர்பிரினர்ஸ் மீட்டிங் நடந்துச்சு. போப்ஸ் மேகசின் வந்து அமெரிக்காவில் உள்ள பில்லினர் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துது. ஒவ்வொரு மாதமும் அந்த மேகசின் வரும், வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. நூற்றி நாற்பத்தோரு பேரிலே ஐம்பத்தி ஏழு பேர் சிஇஓக்களாகவும் மிகப்பெரிய பில்லியனர்களாகவும் இருப்பவர்கள் பெண்கள். முதல் முறையாக தொழில்லங்க, வர்த்தகத்தில் உங்கள் இடமெல்லாம் காலியாகி கொண்டே இருக்கிறது. தயவு செய்து சுதாரித்துக் கொள்ளுங்கள். இப்படியே இருந்தால் முழுவதும் பறி போய்விடும். ஏன்னா அவ்வளவு அடக்குமுறைகளை பார்த்து பட்டு உணர்ந்து அவர்கள் வருகிறார்கள். அவர்களோடு போட்டி போடுவதற்கு தயவு செய்து இளைஞர்களே உங்களை மேலும் மேலும் தயாராக்கி கொள்ளுங்கள். இரண்டு பேரும் ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டால் அறிவிலோங்கி வையம் தலைக்கும் என்று நான் குறிப்பிட்டது அதற்காகத்தான். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். இத்துணை தகுதி வாய்ந்தவர்கள் இந்த பெண்கள்.
The first C B S E school in Vellore. forty years of excellence in education. Start your child's learning journey at V V N K M Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-K G and L K G for twenty twenty-five and twenty-six. V V N K M Senior Secondary School, D K M College Road, Sainathapuram. Contact nine five double zero nine zero triple one seven.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.